ஆர் எஸ் எஸ் பற்றி குறிப்பிட்ட பிரதமர் மோடி ஆற்றிய சுதந்திர தின உரையை விமர்சித்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஒரு நூற்றாண்டாக பாரத தேசத்தின் பாதுகாப்பிலும் இயற்கை இடர்பாடுகளின் போதும் ஆர் எஸ் எஸ் ஆற்றிய பணி மக்களின் நம்பிக்கையை பெற்றதாக தெரிவித்துள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தங்கள் உயிரை பணயம் வைத்து ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் செய்த சேவை பிரமிக்க வைத்ததாக குறிப்பிட்டுள்ள காடேஸ்வரா சுப்பிரமணியம், அத்தகைய சுயநலமற்ற இயக்கமான ஆர் எஸ் எஸ் பற்றி பிரதமர் மோடி குறிப்பிட்டதை கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தலைவர்களில் சிலர் விமர்சித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா போரின் போது தங்கள் சுய ஆதாயத்திற்காக சீனாவிற்கு ஆதரவு தெரிவித்து தேசத்திற்கு துரோகம் செய்தவர்கள்தான் கம்யூனிஸ்ட் கட்சியினர் என குற்றம் சாட்டியுள்ள காடேஸ்வரா சுப்பிரமணியம், தமிழக இளைஞர்கள் அனைவரும் ஆர் எஸ் எஸ் மற்றும் ஆர் எஸ் எஸ் துணை அமைப்புகளில் இணைந்து தேச சேவையில் ஈடுபட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.